D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி மார்பக கட்டி பற்றி பேச போகிறோம். இது டீனேஜர்ஸ் கூட வருமா, ஆண்களுக்கு தான் வருமா, பெண்களுக்கும் வருமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ஒரு ப பன்னெண்டு வயசு பையனை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க, அவனுக்கு மார்பக கட்டி அப்படின்னு சொல்லிட்டு. என்ன டாக்டர் பையனுங்களுக்கு கூடமா வரும், பெண்ணுக்கு தானே வரும் அப்படின்னு. கரெக்டு. என்னென்னா பன்னிரெண்டு வயசுன்னா பன்னெண்டு வயசு முடிஞ்சு பதிமூணு டுவெல்லேருந்துட்டு தேர்ட்டீன் காலை எடுத்து அங்கே வைக்கும்பொழுது தான் டீன் ஏஜ் நம்ம சொல்கிறோம். அந்த டீன் ஏஜில் காலை எடுத்து வைக்கும்போது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அந்த ஹார்மோன் உள்ளே இருக்கிற ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனுடைய லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாகிறது. அந்த அதிகமாகும் பொழுது மார்பகம்தான் வந்துட்டு வளர்ச்சி பெறும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து ஆணுக்கு வந்துட்டு மார்பகம் இருக்குது, அது வந்துட்டு ஒரு இன்ஆக்டிவ் அப்படி, அது இன்ஆக்டிவ் தான், அது ரூடிமெண்ட்ரி அப்படின்னு சொல்லிவிடுவோம். பெண்களுக்கு வந்துட்டு அது வயதுக்கு ஏற்ற மாதிரி வளர்ச்சி அடைந்து கொண்டே அது போகும். இது ஒரு இடத்துல வந்து நிற்கும். ஆனால் இந்த பதிமூணு வயசு பன் ப பையனுங்களுக்கு அவங்க சில டைமில் பார்த்தீங்கன்னா கை இப்படி கட்டிக்கிட்டே இருப்பானுங்க, இப்படி இதை மறைச்சிக்கிட்டே. ஏன்னு கேட்டால் அது அது ஒரு ஒரு இரிட்டேட் பண்ணுது, அதனால் அந்த மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அதனால் நம்ம அம் அப்பாவோ அம்மாவோ அந்த குழந்தைங்களோட ஃப்ரீயாக பேசுனாங்கன்னா அப்போ அவங்க தெரிஞ்சுக்கலாம் அந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னா. அந்த ஆண் குழந்தை பற்றி நான் சொல்கிறேன். அந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னா அதுக்கு பிரெஸ்ட்டு வலிக்குது. இப்போ பிரெஸ்ட்டு வலிக்குதுன்னு சொல்கிறதுக்கே அது வந்துட்டு ஒரு அசிங்கமாக நினைக்குது, வெக்கப்படுது, அதனால் சொல்லாது. அதனால் நீங்கள் வந்து அப்போ குளிக்கும்போதும் டவல் கட்டி துடைக்கிறதுக்கு கூட அது அலோவ் பண்ண விடாது. இத்தனை நாள் அம்மாவை அலோவ் பண்ணது இப்போ கூட விடாது. ஸோ அந்த குழந்தையோடு நம்ம பேசணும், கேட்கணும். ஸோ அது கொஞ்சம் பல்ஜாக இருந்தால் வலிச்சதுன்னா அது வந்து நார்மல் தான், தப்பு ஒன்றும் இல்லை. அதை வந்து ரெண்டு கைகளினாலும் அந்த குழந்தைங்களே குளிக்கும்போது க்ரஷ் பண்ணி விட்டாலே சரியாக போயிடும் ஒன்று. பட் சிலவங்களுக்கு ஒரு ஃபியூ பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு வந்து அது சரியாக ஆகிறதில்ல பையனுங்களுக்கு. ஸோ அந்த பையனுங்களுக்கு வந்து டாக்டர்கிட்ட நீங்கள் காட்டினீங்க, அதுக்கு வந்து சரியான மருந்துகளை கொடுத்து அதுவும் வந்து உங்களுக்கு சரியாயிரும். இப்போ பெண்களுக்கு வரேன். பெண்களுக்கு வரும்போது அந்த இடத்துல மேரேஜுக்கு முன்னால் கூட சில பெண்களுக்கு ஒரு ஸ்மால் உருண்டை உருண்டையாக தெரியும் இது பிரெஸ்ட்டில் அந்த மாதிரி. ஆனால் நார்மல் பீப்புளுக்கு வந்து Breast itself is a glandular tissue. நீங்கள் உருட்டி பார்த்தீங்கன்னா அங்கெங்கோ தேடினா இன்னும் இருக்கிற மாதிரியே இருக்குது. ஸோ இந்த பொசிஷனில் வச்சு தான் நம்ம எக்ஸாமின் பண்ண சொல்லுவோம் அவங்கள. தனக்கு தானே அவங்க எக்ஸாமின் பண்ணிவிட்டு உனக்கு ஏதாவது டவுட்ஃபுல் எங்கேயாச்சும் உருண்டையாக தெரியுதா, ஒரு புளியங்கொட்டை மாதிரி உருள்ற மாதிரி இருந்தால் மாத்திரம் நீ ஒரு அம்மா கிட்ட சொல்லலாம். அம்மாகிட்ட சொல்லி அப்புறம் அம்மாவும் தேடி பார்த்து அப்புறம் நீங்கள் டாக்டர்கிட்ட கிளினிக்கில் வரலாம். ஸோ அப்படி தேடி பார்க்கும்பொழுது எல்லா உருண்டைகளுமே நீங்கள் வந்து ஒரு கேன்சர் தான் நினச்சி நீங்கள் பயப்படவும் வேண்டாம். ஆனால் எதுக்கு பயப்பட வேண்டாம்னா, ஸ்லிப்பிங் மவுஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது ஒரு எலி குட்டியை பிடிச்சி நீங்கள் ஒரு பைக்குள்ளே போட்டிங்கன்னா அப்படி தொட்டிங்கன்னா எப்படி இப்படி ஸ்லிப்பாகி ஸ்லிப்பாகி போகுமோ அந்த மாதிரி ஸ்லிப்பாகி ஸ்லிப்பாகி போகக்கூடிய ஒரு ஒரு உருண்டை ப்ரெஸ்ட்டில் இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு பேர் நீங்கள் ஃபைப்ரோ அடினோமா அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அந்த ஃபைப்ரோ அடினோமாவுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதனால் கட்டி இப்போ சொல்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுமே தவிர அதை பார்த்து நீங்கள் பேனிக் ஆகிறதுக்கோ பயப்படுறதுக்கோ அதை வந்து சொல்லலை. ஸோ இந்த ஃபைப்ரோ அடினோமா எல்லாம் ஹோமியோபதியில் ரொம்ப ஈஸியாகவே ட்ரீட் பண்ணிடுவாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா விதமான ஃபைப்ரோ அடினோமாஸும் ஈஸிலி ட்ரீட்டபிள் தான் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் மை மைண்டில் வைக்கணும். இப்போ நாங்கள் சொல்கிறது வந்து பினைனா இதுவான்றது வந்து சைஸை பொறுத்து கிடையாது. அது என்ன டிஷ்யூனுடைய வெரைட்டி, அது என்ன டிஷ்யூவோ அதை பொறுத்து தான் பினைன் வெரைட்டியாக மேலிக்னன்ட் வெரைட்டியான்றது அதை டிசைட் பண்ணி சயின்டிஃபிக்காக வந்துட்டு எல்லா ஹோமியோபதி டாக்டர்ஸும் அதை முறையாக ட்ரீட் பண்ணுவாங்க. அதனால் அந்த ஸ்டேஜில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வது நல்லது என்று கூறிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.